புஸ்ஸி ஆனந்த் பார்த்தீங்கன்னா அவர் பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது வந்து மாவட்ட நிர்வாகிக்கு தான் முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அதாவது ஏற் ஏற் ஏற்கனவே வந்து அது சம்மந்தமான முழு விளக்கங்கள் நான் கரூர்லேயே ப்ரெஸ் மீட்டில் முழுசாக கொடுத்துருக்கிறேன். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் கொடுத்துருக்கிறேன். அது சம்மந்தமாக இப்பொழுது எஸ்ஐடி நிறுவப்பட்டிருக்கின்றன, விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணை முடிந்த பிறகு அது சம்மந்தமாக பேசினா சரியாக இருக்கும். தொடர்ந்து அது சம்மந்தமான கேள்விகள் தவிர்த்திடலாம்.
தினசரி புது புது வீடியோக்கள் வெளியாகிட்டு இருக்குங்க.
இல்லை, அது போகிறது போகட்டும்.
இதுல வந்து
அதெல்லாம் எந்தெந்த வீடியோக்கள் வெளியாகுதெல்லாம் விசாரணை ஆணையத்தில் கொடுப்பாங்க, விசாரணை ஆணையம் விசாரிப்பாங்க. அது விசாரணை முடிந்த பிறகு நம்ம அது சம்மந்தமான கருத்துக்கள் சொன்னார். ஏற்கனவே என்ன என்னுடைய தரப்பில் இருக்கக்கூடியது, நாங்கள் அங்கே என்ன இருந்து பார்த்தது அதெல்லாம் ஏற்கனவே முழுவதுமாக சொல்லப்பட்டிருக்கு. திரும்ப அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை.
இல்ல, தமிழக அரசு வந்து இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் செய்யறதா ஒரு குற்றச்சாட்டு வந்து
அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. எல்லாம் கேள்வி ஒன்று தான், அதுதான் நானும் சொல்கிறேன். நான் ஏற்கனவே அரசின் சார்பில் முழு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மாவட்டத்தில் நடந்த நிகழ்வு குறித்து நான் கரூர்லேருந்து முழு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. விசாரணை சென்று கொண்டிருக்கின்றன. விசாரணை முடிந்த பிறகு இறுதி அறிக்கையில் என்ன வருகிறது என்பதை பார்த்து அப்பொழுது நாம் பேசுவோம்.
ஏன்னா இப்போ
அதுதான் சரியாகவும் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு
இன்னைக்கு அந்த சம்பவத்தை தொடர்ந்து
நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா,
கருத்துக்கள் வந்து, ஆனால் பொதுவான ஒரு கருத்து பொதுவான ஒரு கருத்து மட்டும் நான் நேற்று கூட ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன்.
எடப்பாடியாருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அனுமதியும் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
உங்களை போல் ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட கேட்கும்போது கேட்டேன், அரசின் மீது கேட்கக்கூடிய கேள்விகள் அது வந்து அந்த இன்னொரு பக்கம் அந்த கேள்வியை திரும்பி போக மாட்டேங்குதே அப்படிங்கிறத என்னுடைய கருத்தை நான் அவர்கிட்ட சொன்னேன். உங்களுக்கு அதுதான் நான் சொல்கிறேன். நான் அதாவது யாருக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் யாருக்கிட்ட கேட்குறேங்கிறது சுய பரிசோதனை பண்ணுங்கள்.
இல்ல இந்த
யாருக்கிட்ட இந்த கேள்விகள் கேட்கணும்? ஏன் ஏழு மணி நேரம் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டிருக்கணும். ஏன் ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி வண்டிக்குள்ளே போய் ஸ்க்ரீன் போட்டு லைட் ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்டிருக்கணும். ஏன் பன்னிரெண்டு மணிக்கு அறிவிச்சிங்கன்னு கேட்டிருக்கணும். பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சிட்டு ஏழு மணிக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டிருக்கணும். டிசம்பரில் நடக்கிறது எதுக்கு அட்வான்ஸ் பண்ணி வந்துச்சுன்னு பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகள்லாம் சமூக வலைத்தளங்களில் வர்றதில்லை, பத்திரிகைகளில் வர்றதில்லை, தொலைக்காட்சிகளில் வர்றதில்லை, விவாதங்களில் நீங்கள் எடுத்துக்கிறதில்ல. யாரை நோக்கி நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கோ அதெல்லாம் தவிர்த்துறீங்க. ஒரு கணம் நீங்களாக உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய செய்திகள் வரணும், உங்களுடைய தொலைக்காட்சிகளில் முன்னாடி வரணும், செய்திகள் விரைவாக போகணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய யதார்த்த சூழலை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்குது. இருக்கா இல்லையா? பொறுப்பு நம்மகிட்ட இருக்குது. அந்த பொறுப்பு என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இதில் யாரெல்லாம் இருக்காங்க, யாருக்கிட்ட யார் ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டால் எதிர்முகாமில் இன்னொரு கேள்வி கேட்கணும்ல, அந்த கேள்விக்கு அப்புறம் என்கிட்ட பதில் கேட்டால் பரவாயில்ல. ஒரே தரப்பில் உங்களுடைய கேள்விகள் மட்டும் இருக்குது, இன்னொரு தரப்பில் கேள்வியே இல்லாமல் இருக்குது. அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது கரூர் சம்பவம் சம்மந்தமாக இப்போ எந்த கேள்வியும் வேண்டாம், விசாரணை முடியட்டும், அறிக்கை வந்த பிறகு நம்ம திரும்ப சந்திப்போம்.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கான அந்த பிரச்சாரம் ரத்து
நீதிமன்றம் கடும் கண்டனம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு?
போதும், அது அது போதும் வாங்க, அது போதும் வாங்க.
பண்ணிருக்காங்க. தொடர்ந்து.